வாழ்க வளமுடன். நாம் இன்று தரிசிப்பது திருமலை பண்பொழி முத்துக்குமாரசாமி. இந்த ஆலயம் மிகவும் ரம்மியமாகவும் மலை மீதில் ஒரு அமைதியான ஒரு நல்ல மனநிலையை உருவாக்குகிறது. முருகப்பெருமானுடைய அருள் பரிபூரணமாக கிடைத்தது போல ஒரு உணர்வு ஏற்படுகிறது. மலை மீது மேகங்கள் தொட்டு செல்வது மிகவும் ரம்மியமாக உள்ளது. இந்த ஆலயம் தரிசனம் செய்து முடித்து வெளியே வந்தால் மலை மீதிருந்து கீழிறங்குவதற்கு மனமே வரமில்லை. அந்த அளவுக்கு மிகவும் ரம்மியமாக உள்ள ஆலயம் திருமலை பண்பொழி முத்துக்குமாரசுவாமி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி, வாழ்க வளமுடன்.